நாகை மாவட்டம் கோடியக்கரையில் கடல் பழுப்பு நிறமாக மாறி உள்வாங்கியிருக்கிறது. மழை பாதிப்பு குறித்த கூடுதல் தகவலை நம்முடைய செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், தற்போது கடல் பழுப்பு நிறமாக மாறியிருப்பது எதனுடைய வெளிப்பாடு? அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் என்ன சொல்றாங்க?
வேதாரண்யத்தை அடுத்த கோடியக்கரை கடற்கரை பகுதி கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. Nagapattinam மாவட்டத்தை பொறுத்தவரையில் வேளாங்கண்ணி, அதே போல கோடியக்கரை உள்ளிட்ட அந்த கடலோர பகுதிகள் அனைத்துமே நேற்றிலிருந்தே கடல் சீற்றம் அதிகமாக காணப்படுகிறது. இருந்தாலும் கூட வேளாங்கண்ணி பகுதியில் ஒரு வெள்ளை நிறமாகத்தான் கடல் அலைகள் இருந்து கொண்டிருக்கின்றன, கடல் நீர் இருக்கிறது. ஆனால் கோடியக்கரையில் தற்போது மதியத்தில் இருந்து பழுப்பு நிறமாக மாறியிருக்கக்கூடிய ஒரு சூழல். பல்வேறு இடங்களில் இருந்து வரக்கூடிய தண்ணீர் வடிகால் என்பது செம்மண் கலந்த தண்ணீராக கண்மாய்களில் இருந்து முகத்தோரங்கள் வழியாக கடலுக்குள் கலந்திருப்பதன் காரணமாக கடல் நீர் மாறியிருப்பதாக மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக கடல் அலையினுடைய போக்கு மாறி இருக்கிறது. வழக்கமாக கடல்ல இருந்து அலை கரையை நோக்கி வரக்கூடியது நேராகத்தான் வரும். ஆனா அங்க இந்த கடல் அலை ஒரு பக்கமா திரும்பி போகக்கூடிய ஒரு சூழல். ஏனென்றால் காற்றினுடைய திசை வேகம் அதிகரித்திருக்கிறது. அதனால தான் நேராக வர வேண்டிய கடல் அலைகள் ஒரு குறுக்காக போகக்கூடிய சூழல். இதனால பல அலைகள் கரைக்கு வராமல் நெடுந்தூரம் கடலிலேயே பயணித்து செல்லக்கூடிய ஒரு சூழலையும் பார்க்கிறோம். மீனவர்களை பொறுத்தமட்டில் நாகை மாவட்டத்தில் கடந்த ஒரு வார காலமாகவே அவர்கள் கடலுக்கு செல்லாத ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. நான் இப்ப இருக்கக்கூடியது கூட ஒரு ஃபைபர் படகு தான். இது போன்ற ஒரு படகுகள் ஒரு வார காலமாக கரையோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மீன்பிடி வலைகள் உள்ளிட்ட அவர்களுடைய உபகரணங்கள் அனைத்தும் பாதுகாப்பான இடங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கின்றன. கடலினுடைய சீற்றம் அதிகரித்திருக்கிறது, காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருக்கிறது. எனவே இன்னும் நேரம் செல்ல செல்ல காற்றினுடைய வேகம் அதிகரிக்கக்கூடும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக டெல்டா மாவட்டங்களில் நாகை மாவட்டம் என்பது மழைப்பொழிவை பொறுத்த அளவில் அதிக அளவில் ஒரு பாதிப்பை சந்தித்திருக்கக்கூடிய மாவட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மொத்தமாக சராசரியாக 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாக காலை நிலவரம் தெரிய வந்தது. அதிலும் வேளாங்கண்ணி, கோடியக்கரை பகுதிகளில் வேளாங்கண்ணி, அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகூர் பகுதிகளில் 16 சென்டிமீட்டர் மழை பதிவானது. வேளாங்கண்ணியிலும் 16 சென்டிமீட்டர் பதிவானது. ஆனால் கோடியக்கரையில் அதிகபட்சமாக 17 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருந்தது. இந்த சூழலில் இன்னும் கனமழை நீடிக்கும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதன் காரணமாக பொதுமக்கள், வியாபாரிகள், விவசாயிகள், மீனவர்கள் என ஒட்டுமொத்தமாக மாவட்ட மக்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள். யாரும் கவலைப்பட வேண்டாம். தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக முகாம்களுக்கு வாருங்கள், உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்று ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட பலரும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். எனவே மாவட்டத்தினுடைய பாதிப்பு என்னவாக இருக்க போகிறது, காற்றின் வேகம் அதிகரிக்குமா என்ற பல்வேறு கேள்விகளும் எழுந்திருக்கிறது. தேவா.
நாகை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை மாற்றம் தொடர்பான கள தகவலை காட்சியோட பகிர்ந்துட்டீங்க. உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி செல்வகுமார்.